அந்த முருகப்பெருமான் தான் இந்த குரு அந்த சொல்லி கொடுக்குறாரு. அந்த முருகப்பெருமான் தான் இந்த குருவுக்கும் சொல்லி கொடுத்தாரு. அதனால் முருகப்பெருமானும் குருவும் சமந்தான். யாரும் இவர் பெரியவர்ல அவர் பெரியவர்லாம் கிடையாது, எல்லாம் சமந்தான்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
அதனால தான் வேற்றுமையை உண்டாக்காதீங்க, உண்டாக்கிக்காதீங்க, ஒற்றுமையை உண்டாக்குங்க அப்படின்றது. குரு உயர்ந்தவரா முருகப்பெருமான் உயர்ந்தவரான்னா உன் மூச்சு தான் உனக்கு குரு தான் உயர்ந்தவர். குரு இல்லைன்னா நீ இருக்க மாட்டே இல்லையா? அப்போ குருன்றது யார்? உன் மனசு தான். உன் மனசு தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானும் குருவும் ஒன்று தான். இல்லைன்னா வேற்றுமை. வழிபோக்க நானும் நான் உனக்கு குரு கிடையாது, நான் ஒரு வழிபோக்கந்தான். ஆனால் உனக்கு உண்மையான குரு உன் மனசு தான். நீ பிறந்ததுலேருந்து சாக போகிற வரைக்கும் உன் மனம் சொல்கிறது தான் கேட்க போகிற, நான் சொல்கிறதே கேட்க போகிறேன்.
ஆமாங்க.
உன் தாய் தகப்பன் சொன்னதே கேட்கல, உன் மனைவி சொல்கிறத கேட்கல, உன் அண்ணன் தம்பி சொன்னதை கேட்கல, உன் மனசு எது சொல்றதோ அதான் நான் கேட்க போகிறேன்.
ஆமாங்க.
அப்போ உன்னை வழி நடத்துறது உன் மனம்தான். உன் மனம்தான் உனக்கு குரு, மற்றவன்லாம் வழிபோக்கந்தான். அதனால் ஒன்றும் கவலைப்படாது.
சரிங்க, ரொம்ப நன்றி.